வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் நாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week மறக்காமல் பாருங்கள். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு. குரு வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போ நாலில் இருக்காருங்க. ஸோ பத்தாம் அதிபதி நாலில் இருக்கும்போது, அதுவும் வந்து ஒரு குருவுடைய சா ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது நிலபுலங்கள், தொழில் சம்மந்தமான விஷயம், அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் அவர் வந்து ஏழில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து நாலில் இருக்கும்போது தாயாரிடம் கொஞ்சம் அம்மாக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக பேசணும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கிங்க. சில பேர் வந்து நிலபுலங்கள் விற்றுலாமா, சொத்து விற்றுலாமாங்கிற எண்ணங்கள்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யோசித்து முடிவெடுங்க. இப்போ எடுக்கிறது வந்து கரெக்டான முடிவாக கண்டிப்பாக இருக்காது. ஸோ இதனால் வந்து அம்மாக்கிட்ட வாக்குவாதங்களெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்மளுக்கு நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் வந்து தாயாரும் வந்து ஒரு சில விஷயங்கள் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்கள் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதி வந்து சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப திங்கள் செவ்வாயில் மட்டும் குழந்தைகளோட விஷயங்கள் நமக்கு சின்ன மன வருத்தத்தை விடும், அதுக்கப்புறம் சரியாயிடுங்க. ஆறாம் அதிபதியான சூரியன். ஸோ ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கும்போது வேலையில் வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலே நிறைய கொடுக்கும். ஸோ புது புதுசாக வேலை கொடுக்குறாங்க சார், இருந்தாலும் ரொம்ப டென்ஷனாக இருக்கிற ஒரு ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகாமல் அது கண்டிப்பாக அது ஒரு அனுபவமாக எடுத்துகிட்டு பண்ணோம்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியான புதன் அஞ்சில் இருக்கும்போது உங்களுடைய பார்ட்னர் ஒய்ஃப் சம்மந்தமான விஷயங்கள் நல்லா லாபகரமாகவும் சிறப்பாகவும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயங்கள். எட்டாம் அதிபதியான சுக்கிரன் நாலில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனங்கள் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஏழில் இருக்கும்போது கொஞ்சம், ஏன்னா அதுக்கு ஏழுக்கு மூணு எட்டும் போது அந்த சிக்கல் என்ன வரும்னா, நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயம், கணவன் மனைவிக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். குழந்தைகள் விஷயங்களையும் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரும். ஸோ அதை மட்டும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீ மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலில் இருக்கும்போது அதுவும் ராகுடைய சார்ந்தமாக தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நிறைய விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் நிறைய ஏற்படுத்தும். என்னடா அது எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
நிலப்புலங்கள் வண்டி வாகனம் கொஞ்சம் சின்னதாக செலவழிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி நம்ம எண்ணம் சொல்லும். பட் இருந்தாலும் அந்த வேகம், மனசுக்கு இருக்க வேகம் உடலுக்கு இருக்க இல்லாமல் கொஞ்சம் டயர்டாகிடுவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து நீங்களே வந்து உங்களுக்கு நீங்களே மோட்டிவேட் பண்ணி பெரிய அளவு முன்னேறணும். ஸோ அதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணோம், ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபுக்தி பலன்கள். ஸோ மீன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தினா சூரியன் சூரியன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது சூரியன் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ கண்டிப்பாக உருவாக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மீன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுடைய விஷயங்கள் வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக திங்கள் செவ்வாயில் ஒரு மன உளைச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது வந்து இருக்கிறது ஏழில் இருக்கிறது, அது சூ சூரியன் சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிகளும் கொஞ்சம் கோபதாபங்கள், குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து ராகு தசா பார்த்தீங்கன்னா ராகு ராகு வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். தாயார் வந்து கொஞ்சம் உங்கள்கிட்ட நிறைய வாக்குவாதங்களோ கோவப்படுறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருந்து ஒரு நாலில் இருக்கும்போது அது மாதிரி ராகுடைய செலவு தொழில் வந்து நிறைய அலைச்சல் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மீன லக்னமாக சனி தசாபதி, சனி வந்து ராசியிலே இருக்கும்போது அது வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத ஒரு பிடிவாதங்கள் நம்மளை இது பண்ணும். ஸோ நான் அப்படி தான் இருப்பேன்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கலாம் கை விட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மீன லக்னமாக இருந்து புதன் தசாபத்தினா புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு ஏழாம் அதிபதி அஞ்சில் இருக்கும்போது குழந்தைகளுடைய பிடிவாதங்கள் மற்றும் மனைவியோட பிடிவாதங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நீங்கள் சொல்கிறத வந்து அவங்க கேட்காம கொஞ்சம் நம்மகிட்ட முரண்டு பிடிக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் கொஞ்சம் விட்டு கொடுத்து பாருங்கள், எல்லாமே சரியாயிடும். மீன லக்னமாக இருந்து கேது தேசம் கேது ஆறில் இருந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை நோக்கி கொஞ்சம் கடன் வாங்குறது, கொஞ்சம் வந்து அவங்களுக்காக கொஞ்சம் மன வருத்தங்கள் சின்ன சின்னது வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ரிலாக்ஸாக போயிட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஸோ மீன லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபத்தி இருந்தாங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அது ஒரு வந்து மூன்று எட்டாம் தேதி நாலு இருக்கும்போது தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் அம்மா கிட்ட பேசும்போது ஒரு வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க, ஏன்னா அது சின்ன செலவு வைக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடக்கும். ஸோ என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இப்போ என்ன tip of the week tip of the week so tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும், செவ்வாய் வந்து பதினொன்றில் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே, அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷம்னு குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே திசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு ரெண்டு இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ ரெண்டு இன்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது, எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஜா சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பார்ப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ வந்து ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு ஆறு வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்னா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு அஞ்சாறு படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் பத்து செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு ஆறு ஏழு வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஏழு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவன் அந்த அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம், அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜா ஜோதிடர்கிட்ட போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பா சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த ஏழு வருஷம். நீங்கள் வேணால் பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏழு வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடி கட்டி பறந்தால் அந்த ஏழு வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த ஏழு வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவருடைய டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசாபுத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாகவும் வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும், நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், இறைவனை மண் அடு மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடி பட்டைகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.